வீட்டிலேருந்து பணத்தை பிடிங்கிட்டு, மின்சார கட்டணத்து பணத்தை பிடிங்கிட்டு, சொத்து வரியிலிருந்து பணத்தை பிடிங்கிட்டு, பால் வரியிலிருந்து பண பணத்தை பிடிங்கிட்டு, இப்படி எல்லா வகையிலும் பணத்தை பிடிங்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தராங்க? உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்களா? பத்தாயிரம் ரூபா கொடுத்தா சரி, நம்ம பணத்தை வாங்கிட்டாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொல்லலாம். ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபா கூட வந்து தேர்தல் காலத்தில் என்ன சொன்னீங்க நீங்கள்? ரேஷன் அட்டை வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து பணம் கொடுக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? சொன்னாரா இல்லையா? ஸ்டாலின் இருபத்தி மூணாம் புலிகேசி சொன்னாரா இல்லையா? ரேஷன் அட்டை வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் பணம். அப்படி எல்லாருக்கும் வருதாமா பணம்? கிட்டத்தட்ட இருபது முப்பது பர்சன்ட்டுக்கு வரல பணம். அந்த ஆயிரம் ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வரும். எலெக்ஷன் நேரத்தில் கேளுங்க, ஏன் சாமி ஓட்டு கேட்க வரீங்களே, இப்போ எங்கள் இது டாஸ்மாக் மூலமாக வந்து எடுத்துக்கிறீங்க பணத்தை, அது குடிக்க கற்றுக் கொடுத்து சொத்து வரி ஏற்றுக்கிறீங்க, வீட்டு வரி ஏற்றுக்கிறீங்க, அதே போல் மின்சார கட்டணத்தை ஏற்றி விட்டீங்க, ஷாக் அடிக்குது, பில்லை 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 பார்த்தாலே ஷாக் அடிக்குது இப்போ நமக்கு. அப்படியெல்லாம் ஏற்றி இவ்வளோ தூரம் கொடுத்தீங்களா? ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க, பத்தாயிரம் கொடுக்க வேண்டியதானே? கேட்கணும் நீங்கள் கேள்வி. ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு பெருசாக வானளவே வந்து ஒரு பெரிய சாதனை படிச்சாங்க. பொங்கலுக்கு பூச்ச ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அப்போ ஸ்டாலின் என்ன சொன்னா போல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொடுன்னாரு. நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபான்னு. நான் ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா நீ சொன்ன மாதிரி கொடுத்துரு, அது கொடுக்கலாம்ல. ஆயிரம் ரூபா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடு, நாங்கள் கொடுத்தா மாதிரி, அதுவும் கொடுக்கல. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு, அதுவும் கொடுக்கல. ஐநூறுரூவா கொடு, ஐநூறுரூவா கூட கொடுக்கல. முதல் முதல்ல இந்த திட்டத்தை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த இல விலையில்லாத இலவச வேட்டி சேலை நெசவாளர்களுக்காக அது ஏற்படுத்துது, அந்த அவங்களுக்கு வேலை இருக்கிறதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதன்படி வே வேட்டி சேலை கொடுத்தா அம்மா வந்து கரும்பு சர்க்கரை இதெல்லாம் போட்டு கூட பணத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் புரட்சியாளர் வந்து ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்தாங்க. இப்படிதான் தொடர்ந்துச்சு. அப்போ பணத்தை நிறுத்துது யாரு? ஸ்டாலின் கொடுத்த. ஆனால் ரேஷன் கடையில் எல்லாமே வாங்கிட்டீங்களா நீங்கள்? கிட்டத்தட்ட ரெண்டு கோடி காரில் ரெண்டு கோடி காரில் காரி துப்பிட்டு போனாங்க எல்லாம் கடைக்காரங்க. போடாயா நீ கொடுக்குற அந்த ஓமக்குச்சி நரசிம்மன் மாதிரி ஒரு கரும்பு, அது கரும்பாவது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும், அதுவும் கிடையாது. அது அது எலும்பு தோலுமா இருக்கிற கரும்பு அது. அப்படிப்பட்ட வந்து ஒரு மோசமான ஒரு பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி பணத்தையும் கொடுக்காம ஏமாற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சட்ட ஒழுங்கு காவல்துறைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஸ்காட்லாந்து யார்டு. நம்ம காவல்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிடுக்காக இருப்பாங்க. இன்னைக்கு காவல்துறை வந்து காக்கர் சட்டை போடுறதுக்கே இன்னைக்கு காலையிலேருந்து கஷ்டம்.